வணக்கம். உலகெங்கும் வாழும் AanmigaArul அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். தனுர் ராசி என்பது பிரபஞ்சத்தில் தர்ம ராசி. ஒரு மனிதனுடைய துடையினுடைய பாகத்தை உடைய ராசி தான் அந்த இது. ஒரு மனிதன் உருவத்தை சரியாக பார்க்கணுன்னா அவன் நேராக நிமிர்ந்தாதானே. அப்போ தான தர்மங்கள்லாம் செய்திருந்தால் அவனுடைய கூன் விழாது, நிமிர்ந்து நிற்க வைக்கும். அப்படிப்பட்ட தனுர் ராசி அது இரட்டை ராசியிலேயே ஒரு ஆணென்றும் பெண்ணென்றும் பிரியக்கூடிய பாகத்தை கொண்ட கீழே மிருகமும் மேலே மனிதனும் வில்லோடு நிற்பதும் பல ஆதாரங்களை காட்டி உங்களை உணர வச்சுக்கிறாங்க. அதில் உணரும்போது ஒரு மனிதன் என்ன செய்யணும்னா, தனக்கு கோபம் வரும், குரோதமாக வரும், ஆனால் கருணை வந்துடும். ஒருத்தனுக்கு ஒரு செயல் செய்யணும்னு நினைப்போம், ஆனால் அந்த செயலை செய்யும்போது யோசித்து பிறருக்காக விட்டு கொடுத்துருவோம். இது மாதிரி கருணை கொண்ட ஒரு ராசியும் தர்ம சிந்தனைக்குடைய ராசியுமாகிய இந்த தனுர் ராசி நேயர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யும்? இந்த புரட்டாசி மாதம் மிக அற்புதமானது. ஏனென்றால் இங்கே இருக்கின்ற அந்த குரு பகவானுடைய அற்புதமான விஷயத்தை அந்த புரட்டாசி மாதம் தான் தூக்கி கொடுக்கும். ஏன் தூக்கி கொடுக்குன்னா, அதில் ஒரு சூட்சமும் நுட்பமும் இயற்கை அமைச்சிருக்கு. அங்கே மகாவிஷ்ணுவுக்கு உச்சம் பெற்ற இடமல்லவா? அந்த மகாவிஷ்ணுவுக்கு உச்சமற்ற இடமாகிய அந்த இடத்துக்குடைய அந்த புதன் பகவான் குருவுடைய வீட்டில் மீனத்தில் நீச்சமடைகிறார். அவர் மீனத்தில் நீச்சமடைகிறார். அது கர்மஸ்தானமாகிய இந்த தனுர் ராசியை அவர் சற்று கவனமோட கவனிப்பார். அதாவது ஒரு புறமாக படுத்திருப்பது மாதிரி மகாவிஷ்ணுவை காட்டுவாங்க பத்மநாபன். அப்படிப்பட்ட நிலையுடைய நுட்பத்தை இந்த தனுராசி தான் சொல்லும். மனிதர்கள் இந்த தனுராசிக்காரவங்க எப்படி இருப்பாங்க? படுத்திருப்பாங்க, தூக்கம் வராது, அப்படியே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. தன்னை மீறி தூங்கினா தான் தூக்கம், இல்லாட்டினா தூக்கம் வராது. அதுவும் இந்த நேரத்தில் செல்லு, டிவி அது இதுன்னு வந்ததுனால இவங்களுடைய மனதை பல விதத்தில் பாதிக்கும். தர்ம சிந்தனை செய்ய முடியாது. இவர்களுக்கு கிடைக்கின்ற மனைவி மிக உன்னதமானவர்கள். ஊருக்கெல்லாம் உபதேசம் செய்தாலும் கூட இவர்களை அவர்கள் மதிக்க மாட்டார்கள். அப்படி மதிக்காதனால இவங்க என்ன செய்வாங்க, ஊருக்கு நிறைய உதவி செய்வாங்க, வீட்டுக்கு செய்ய மாட்டாரு என்ற பேர் வரும். அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு செய்கிறது இவர் கடமையிலேருந்து தவற மாட்டார். ஆனால் அவருக்கு பேர் அப்படி கிடைக்கும், ஆணோ பெண்ணோ.
தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய பொறுப்பு எல்லாமே குடும்பத்திற்கு செய்வது போல் தான் மற்றவங்களுக்கு செய்வாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணிடுவாங்க, அதை பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க. தர்ம சிந்தனையின் மூலமாக இந்த ராசிக்காரர்கள் இப்பொழுது நிறைய விஷயங்கள் செய்யலாம், செய்ய முடியும். ஏன்னு கேட்டால் புரட்டாசி மாதத்தில் பாருங்கள் எவ்வளவு விசேஷங்களை பண்ணுறாங்கன்னு. அதற்கு இந்த குரு பகவான் நல்ல சிறப்பான அம்சத்தை செய்வார். ஏன்னு கேட்டால் இந்த குரு போய் அந்த புதன் வீட்டில் உட்காந்துருக்காரு, அந்த கன்னியா ராசிக்கு 10ல் உட்காந்துருக்காரு. நாங்கள் அந்த பிளேஸ்மெண்ட்டெல்லாம் சொல்கிறது, அந்த கிரகங்களை காட்டுவதெல்லாம் அண்ட சராசரத்திலிருந்து வரக்கூடிய கதிரியக்கங்கள். அந்த கதிரியக்கத்தை உட்வாங்குகின்ற அந்த நபர் எப்படி இருப்பார் என்பது தான் இந்த AanmigaArul சேனலுடைய ஸ்பெஷாலிட்டி. நீ வந்து கிரகத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்காத, அதை ஜோதிடர்கள் சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் நீ ஒன்றை பார், உங்களுள்ள இருக்கிறத பார். அந்த குரு என்றால் யார், புதன் என்றால் யார்? குரு என்றால் நல்ல சிந்தனைக்குரியவன், இவன் நேர்மையானவன், கண்டிக்கக்கூடியவன். ஆனால் கபடம் ஆடக்கூடியவனும் இவன் தான். பள்ளிக்கூடம் போகிற வயசில் காதல் நிற விஷயத்துக்கு தூண்டி விட்டுருவான், புத்திரயோகத்தை கொடுத்து விட்டுருவான். அப்போ அந்த பிள்ளை படிக்கிறதுக்கு ஒரு கபட நாடகம் ஆடக்கூடிய அந்த குரு பகவானுடைய பவரை கொண்ட இந்த தனுராசி நேயர்கள் வயதுக்கேற்ப காதல் சிந்தனையில் சிக்கிக் கொள்வார்கள், சிக்க வைக்கும். ஏனென்றால் இந்த குரு பகவான் அவனுடைய பாதகஸ்தானத்தில் மிதுன ராசியிலிருந்து சுக்கிரனை வீட்டை பார்க்கிறார். அந்த சுக்கிரன் நீச்சமாகிவிட்டார். ஆகையினால பொருளாதாரம் நிறைய கிடைக்கும், ஆனால் உறவுகளும் கிடைக்கும். இந்த பொருளாதாரத்தை தேடி செல்பவர்களுக்கு பொருளும், அந்த உறவை தேடி செல்பவர்களுக்கு அருளும் பிரித்து கொடுக்கின்ற இந்த காலம் இது. ஆகையினால் நீங்கள் எது செய்தாலும் அதற்கு உரிய காரணகர்த்தாவே நீங்கள் தான். கர்மக்காரகன், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அங்கே சனி பகவான் இருந்துட்டு 10ஆம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்குறார். ஆகையினால் என்னங்க இதை செஞ்சு முடிக்க வேண்டிய உங்களால் முடியும், செய்யுங்க செய்யுங்கன்னு தூண்டினா கூட செய்ய மாட்டார். ஏன்னு கேட்டால் பொறுமையாக இருப்பாங்க. உங்களுக்கு ஆசை எண்ணங்கள்லாம் தூண்டும். ஏன்னு கேட்டால் இந்த நேரத்தில் செஞ்சு முடிச்சிட முடியும், உங்களால் அந்த உணர்வுகளை படபடபடன்னு கொண்டு போக முடியும். ஆனால் உங்களுக்கு செய்யக்கூடிய நபர் செய்ய மாட்டார். உங்களுடைய வார்த்தைகள் விரயமாகும், உங்களுடைய உழைப்பு விரயமாகும், மன சிந்தனை பாதிக்கும் ஒரு சிலருக்கு.
ஒரு சிலர் புதிய புதிய முயற்சிகள், புதிய புதிய பழக்க வழக்கங்கள், புதிய புதிய அனுபவங்கள் இவைகளை நாடி போவாங்க. ஊர் விட்டு ஊர் போவாங்க, வெளிநாடு போவாங்க, வெளி மாநிலங்களுக்கு போவாங்க. வெளி மாநிலத்துக்காரவங்க வந்து உங்கள்கிட்ட சண்டை போட்டு போவாங்க. என்கிட்ட உங்கள்கிட்டயே அறிவை கேட்டுக்கிட்டு உங்கள்கிட்டயே நீங்கள் செய்கிறது தப்புன்னு சொல்லிட்டு போவாங்க. இது மாதிரி சில மாற்றங்கள்லாம் தடுமாற்றத்தில் கொண்டாந்து விடும். அந்த தடுமாற்றமே உங்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்கும். இந்த ஏமாற்றத்தையும் தடுமாற்றத்தையும் தரக்கூடிய இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு நல்ல வழியும் படுத்தும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு சரியான நேரத்தில் நீங்கள் சரியான முறையில் சென்றால் புதிய வேலை கண்டிப்பாக உண்டு. அரசு சம்பந்தமான உத்தியோகம் உண்டு, அதற்கான அனுமதி உண்டு. ஆனால் ஒன்றை இழந்து ஒன்றை பெற வேண்டும். குழந்தைகள் சம்பந்தமாக கேட்குறீங்களா? அது இந்த நேரத்துக்கு உங்களுக்கு கட்டுக்கு அடங்காது, சொன்னால் கேட்காது. ஆகையினால் மன வருத்தமும் மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. அதில் நீங்கள் கவனமாக இருங்க. நிலபல சம்பந்தமான விஷயங்கள் மனவேதனை தெரியும். நம்பிக்கை துரோகிகள் உங்கள் கூட வருவாங்க, நம்பிக்கை துரோகம் நடக்கும். உங்களுக்கு நல்லவர் போல் கெட்டவரும், கெட்டவர் போல் நல்லவர் இருந்தாலும் உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஆனால் அவங்கள பிரித்து அவங்கள்ட்ட ஒதுங்கி உங்களால் வாழ முடியாது. கால சூழ்நிலை உங்களை அவங்களோட இணைச்சி தான் போகும். இந்த காலம் வருங்காலத்திற்கான திட்டமிடும் காலமாக அமைந்துவிடும். தனுராசி நேயர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய ஆனந்தமய கோஷத்தில் நின்று உங்களுடைய அன்னமய கோஷத்தையும் உங்களுடைய பிராணமய கோஷத்தையும் அந்த விஞ்ஞானமய கோஷத்தையும் உணர்ந்து உங்களுடைய செயலை சிறப்பாக செய்துவிட்டால் புரட்டாசி மாதம் உங்களுக்கு சிறப்பானதை தந்தே தீரும். உங்களுடைய உள் உணர்வுகள் அனைத்தும் உங்களை சரியான முறையில் தான் எடுத்து செல்லும். ஆனால் செயல்படும் போது ஏதோ ஒன்று நடக்குது. ஏன்னு கேட்டால் சூழ்ச்சியாக சில சம்பவங்கள் நடக்கும். கேந்திராதிபதி தோஷம் பெற்றதினால் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்று சொல்வது போல் அது அப்படி தான் இருக்கும். இது வயதிற்கேற்ப அதை உணரும் தன்மை கிடைக்கும். ஆனால் எல்லாமே வாழ்க்கையின் அனுபவம். அந்த வாழ்க்கையின் அனுபவத்தை அனுபவிக்க வந்த தனுராசி நேயர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் அனுபவிங்கள், உணருங்கள், உயர்ந்து செல்வதற்கான வழிமுறைகளை தேடுங்கள். தேடியதை தொகுத்து அதில் வகுத்து தன்னை அமைத்து நீங்கள் வாழ்ந்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவான்.